ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ எவ்வளவோ விஷயத்தை எல்லாம் பார்த்து விட்டாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் உன்னால் சமாளிக்க முடியவே இல்லை. காரணம் கேட்டால் எத்தனை தான் நானும் தாங்குவேன். மற்றவர்கள் பேசும் பேச்சாக இருந்தாலும் சரிதான், மற்றவர்கள் பேசும் பேச்சாக இருந்தாலும் சரிதான், எல்லா விஷயத்திலையும் சரிதான். நான் மிகவும் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறேன். சிறிய வயதில் எல்லா விஷயத்தையும் பொறுத்து கொண்டேன். ஆனால் இப்பொழுது எனக்கும் வயதாகி கொண்டே இருக்கிறது. ஆனால் என்னுடைய பேச்சை யாரும் கேட்பதும் இல்லை. அப்படி பேசினாலும் என்னை உதாசீனம் தான் செய்கிறார்கள். எத்தனை நாள் தான் இவர்களுக்கெல்லாம் அடிமையாக இருப்பது? தனக்கென்று ஆசைகள் இருக்காதா? எனக்கென்று ஒன்றுமே நடக்காதா? ஏன் என்னை மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள் என்று நீ கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளும் எனக்கு நன்றாகவே புரிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை நான் முற்றிலும் நிச்சயமாக அறிவேன். நீ அதனால் நான் எனக்கு எதுவுமே தெரியாது, என்னுடைய வாழ் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் கண்டு கொள்ளவே இல்லை என்பதை பற்றி எல்லாம் நினைக்கவே நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். கவலைகளை விடு. நீ எவ்வளவு பெரிய திறமைசாலி தெரியுமா தங்கமே? மறந்து விட்டாயா? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது? உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் எல்லாம் நீ பார்த்திருக்கிறாய்? நீ எல்லா விஷயத்தையும் உன் குடும்பத்தோடு நின்று சமாளித்தாயா? இல்லையே. உன்னுடைய குடும்பத்தில் யாருமே கண்டுகொள்ளவில்லை. ஒரு ஒரு பிரச்சனை வரும் பொழுதும் எல்லா பிரச்சனையும் உன் குடும்பத்திற்காக நீதானே தனி ஆளாக நின்று போராடி சமாளித்து மேலே வந்தாய். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இவ்வளவு கவலையோடு என்னிடம் பேசுகிறாய்? நம்பிக்கையை முதலில் உருவாக்கி கொள்ளம்மா. இந்த விடிய காலையில் நான் உன்னிடம் பேசுகிறேன் என்றால் என்னுடைய பிள்ளை மிகவும் துவண்டு போயிருக்கிறாய். என்னுடைய பிள்ளை மிகவும் வருத்தத்தோடு இருக்கிறாய். அவளுக்கு நான் இருக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லவே வந்தேன். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் நினைக்கிறேன். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயத்தை எல்லாம் சாதித்தாய். இப்பொழுது எதையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. இப்பொழுது இருக்கும் இந்த கவலைகளையும் நிச்சயமாக நீ முறியடித்து நீ முன்னுக்கு வருவாய். ஆயிரம் பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டு உன்னால் இது முடியாது அது முடியாது என்று ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லலாம். ஆனால் நீ ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உன்னால் உன்னுடைய குடும்பத்தையும் சரி, உன்னுடைய வாழ்க்கையையும் சரி மீட்டு கொண்டு வர முடியும். உன்னுடைய வாழ்க்கையை நீதான் நினைத்து பயப்படுகிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை மிக பாதுகாப்பான இடத்தில் என்னிடம் இருக்கிறது. யார் எது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் நீ உனக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னுடன் என்னுடைய அம்மா வாராகி இருக்கிறார். எனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து என்னை வாழ வைக்க என்னுடைய தாய் இருக்கிறார். என்னை நிச்சயமாக கரை சேர்ப்பார். என்னுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு எப்பொழுதும் கவலை கிடையாது. அவளே பார்த்து கொள்வாள் என்ற ஒரு நம்பிக்கையை உனக்கு நீ நிச்சயமாக கொண்டு வர வேண்டும். என்னுடைய பிள்ளையே, யோசி, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை நடந்தது, அந்த பிரச்சனையில் இருந்தெல்லாம் நீ எந்த அளவு மீண்டு வந்தாய், எவ்வளவு தூரத்திற்கு இப்பொழுது தனி ஆளாக நின்று முன்னேறி கொண்டு இருக்கிறாய் என்பதை யோசி. யோசிக்காமல் இருந்து விடாதே. இந்த வாராகிய தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவள். நீ ஏதேதோ யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தோன்றுகிறது. எவ்வளவோ விஷயங்கள் நம்முடைய பிள்ளைக்காக செய்கிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளை ஏன் நாம் இருக்கிறோம், நமக்காக வாராகி அம்மா இருக்கிறார், எல்லா விஷயத்தையும் செய்வாள் என்ற நம்பிக்கையை என்னுடைய பிள்ளைக்கு கொண்டு வர முடியவில்லை என்று சில சமயம் உனக்கு தோன்றுகிறது. அம்மா இருக்கிறாள் பார்த்து கொள்வாள் என்று. சில சமயம் என்ன தோன்றுகிறது? அவள் இருந்தால் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனை உண்டாக்கி இருப்பாளா என்ற ஒரு எண்ணம். அந்த எண்ணம் தான் உனக்கு வேண்டாம். ஒருவன் மீது உனக்கு நம்பிக்கை வருகிறதா, ஒரு தெய்வத்தின் மீது நம்பிக்கை வருகிறதா, அந்த தெய்வத்தை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஒரு மனிதன் ஒரு மனிதனை நம்புகிறீர்கள். அந்த மனிதன் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவனை எப்பொழுதாவது நீங்கள் எப்பொழுதாவது அவன் இது செய்கிறானே அது செய்கிறானே என்பதற்காக வெறுத்து இருக்கிறீர்களா? நீங்களே சொல்லுங்கள். இல்லை, மாறுவான் திருந்துவான் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கிறது தானே? உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் தோன்றுகிறது தானே? எல்லா விஷயத்தையும் நம்பும் நீங்கள், எல்லாரும் துரோகம் செய்பவர்களுக்கு ஏன் நம்பும் நீங்கள், நிச்சயமாக இங்கு இந்த வாராகி நிச்சயமாக நல்லது செய்வேன். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நிம்மதியை திரும்ப தருவேன். நீங்க தொலைத்த அனைத்து விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் தருவேன் என்ற ஒரு முடிவுக்கு வாருங்கள். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு தருவேனா மாட்டேனா இப்படியெல்லாம் யோசிக்காதீர்கள். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆளாக்கும். நீங்கள் மனிதர்களை நம்புவதை விட தெய்வத்தை நம்பினால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அதிகமாகும். அதே போல அதிகமாக ஒரு விஷயத்தின் மீது எப்படி சொல்வது என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த விஷயத்தை இது செய்தால்தான் இந்த விஷயம் கிடைக்கும் என்பதை நினைக்காதீர்கள். உங்களுடைய இஷ்டத்திற்கு உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவு பாதுகாப்பாக உங்களால் பார்த்து கொள்ள முடியுமோ பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையே இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் இது செய்தால்தான் தெய்வம் இது தரும், இந்த விஷயத்தை செய்தால்தான் இந்த விஷயத்தை தெய்வம் தரும் என்பதை எப்பொழுதும் மனதால் கொண்டு வந்து விடாதீர்கள். நம்பிக்கையை மட்டும் மனதுக்குள் எப்பொழுதும் வைத்து கொண்டே இருங்கள். காலம் முழுவதும் நான் இருப்பேன் உங்களுக்கு ஒவ்வொரு துணையாகவும். நீங்கள் ஒவ்வொரு இடத்திலும் என்ன நினைக்கிறீர்கள்? வாராகி அம்மா இருக்கிறாள், ஏதாவது ஒரு கவலையோ ஏதாவது ஒரு குழப்பமோ வாராகி அம்மா இருக்கிறாள் என்று அந்த நம்பிக்கை எப்பொழுதும் உங்கள் கடைசி வரைக்கும் இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை நான் ஒவ்வொரு நாளும் கைப்பிடியில் வைத்திருக்கிறேன். உங்களை எங்குமே நகர விடாமல் கைப்பிடியில் வைத்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் என்னிடம்தான் இருக்க வேண்டும். என்னுடைய பேச்சை கேட்டு என்னுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற என்னுடைய கைப்பிடியிலேயே வைத்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் என்றால் எனக்கு அவ்வளவு இஷ்டம். அதை புரிந்து கொள்ளுங்கள். கஷ்டம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் தருவேன், கஷ்டத்தை மட்டும்தான் உங்களுக்கு தருவேன் என்பதை நினைக்காதீர்கள். எவ்வளவோ கஷ்டத்தை எல்லாம் தாண்டி வந்த நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் இருந்து நீ முன்னுக்கு வருவாய், தாண்டி வருவாய். அனைத்திற்கும் துணையாக இங்கு நான் இருப்பேன். காலம் முழுவதும் உன்னை சிரிக்க வைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை கொடுத்து கொண்டு உன்னுடைய எதிர்காலத்தை அழகாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமாக நான் இருப்பேன். உன்னை தேடி வந்து இவ்வளவு தூரம் பேசுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் தேடி வந்து இவ்வளவு தூரம் பேசுகிறேன். என்னை நிச்சயமாக நீ நம்ப வேண்டும். இந்த வாராகிக்கு எல்லாமே தெரியும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எந்த விஷயத்தை செய்ய வேண்டும், எந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்பது எல்லாமே எனக்கு தெரியும். நீ நல்லதை மட்டுமே செய். உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை நான் செய்கிறேன். உனக்கு ஒவ்வொரு இடத்திலும் துணையாக நான் இருப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. நானே உனக்கு இன்றும் என்றும் துணை. சகல சௌபாக்கியங்களையும் என்னிடமிருந்து நீ பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாக நீ வாழ்வாய். எதற்கும் நீ பயப்பட வேண்டாம். துணிந்து செல். நிச்சயமாக உனக்கு நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். நல்ல எதிர்காலங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அமையட்டும். சொத்து சுகங்கள் இன்பங்கள் அனைத்து யோகமும் நிச்சயமாக உன்னை தேடி வரட்டும். காலம் முழுவதும் அழியாத சந்தோஷங்கள் உன் வீடு முழுவதும் இருக்கட்டும். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.